மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே.
அந்த முருகனை நம்பினா எல்லாமே நல்லதே நடக்கும், நன்மையிலே போய் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி கார்த்திகை மாதம், அது ஆடி ஆடி மாதம் பாருங்கள், முருகனுக்கு இன்றைக்கி காவடி பண்டிகை. முருகு முருகனுக்கு ரொம்ப நல்ல விசேஷமான எல்லா கோயில்களையும் விசேஷமான பூஜையும் நடக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த காவடி பண்டிகையை நாங்கள் எப்படி பண்ணுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு பூஜை அறை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு பூஜை அறை. இது வாராகி அம்மா, என்னோடய அம்மான்னு நல்லா வழிபாடுவேன் நான். பாருங்கள், இது என்னோடய முருகர் சிலை, குட்டி சிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் விசேஷம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வடை, பீன்ஸு கேரட்டு போட்ட பொரியல், பாயசம், வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் நூக்கல் போட்ட சாம்பார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டு விசேஷம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி முருகனை வழிபாடுங்க வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் முருகனோட அருள் எப்போவுமே கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.